Friends, welcome to my channel.
Hi friends,
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு சைட்லயும் இவங்க வீட்டு சைட்லயும்
எங்கள் வேணும் அவங்க வீட்டு சைட்லேயும் நடந்த கல்யாணம், நடத்தி வைத்த கல்யாணம்.
நடந்த கல்யாணம் இல்லைங்க, நடத்தி வச்ச கல்யாணம் தான். எங்க ரெண்டு பேருடைய கல்யாண ஆல்பம் தான் பார்க்க போறோம். இதை பார்த்ததுமே எங்களுக்குள்ள ஞாபகம் வந்தது, இதுல இருக்க எல்லாரும் உம்முனா மூஞ்சி மாதிரியே இருப்பாங்க. நாங்களே பாருங்க, இங்க இருந்து ஆரம்பிக்கும் உம்முன்னு இருக்கிறது.
நாங்களும் தான் இருக்கோம்.
உண்மையை சொல்ல போனா எங்க ரெண்டு பேருக்குள்ள அன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எங்களை சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா, அது போதும். ஏன்னா நாங்க லவ் மேரேஜுங்களா, கல்யாணம் பண்றதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அதர் கேஸ்ட் வரலையா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களுக்குலாம் தெரியும் இதோடைய ப்ராப்ளம் என்னன்ட்டு.
ஆமாம்,
கல்யாணம் வரைக்கும் போயிட்டாங்கங்க. அந்த உங்க வீட்டு சைடு முறை, எங்க வீட்டு சைடு முறை, இது பழக்கம் அது பழக்கம்னு சொல்லுவாங்க பாருங்க.
நிப்பாட்டிடுவாங்களோன்னு சொல்லி பயந்துட்டோம் கல்யாணத்துக்கு.
நாங்க அப்ப ஆரம்பிச்சிச்சு எங்களுக்கு பயம் உள்ளுக்குள்ள. எங்களுடைய முகம் இப்படி இருக்க காரணமே அந்த பயம் தான். ஏன்னா எங்க வீட்டுல சைட்லயும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவங்களும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்க சண்டையில எங்களுக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டோம். இதை பார்க்கும்போதுதான் அந்த ஞாபகம், ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஞாபகங்கள்லாம் வருது எனக்கு.
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ண போகிறோம்.
ஆமா, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஒரு வீடியோவா நான் ஒரு ஒரு போட்டோவா நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நாங்களே பார்க்க போறோம் எங்க ஆல்பம்.
ம், வாங்க பார்க்கலாம்.
இந்த போட்டோ தான் வந்து ஸ்டார்டிங்ல அந்த டிஸ்பிளேல இருந்து இந்த இங்க இருந்தது பாத்தீங்களா, அந்த போட்டோ தான் இது. எவ்வளவு சோகமா இருக்கும் பாருங்களேன். நாங்க இவர் எவ்வளவு சின்ன பையன் மாதிரி இருக்கான் பாருங்க.
சின்ன பையன் தான்.
சின்ன பையன் அப்போ. இவ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்தக்காரங்க. இவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்க. இப்படி வச்சுக்கிட்டா தெரியும். ஆஹ் இப்ப தெரியுது பாரு.
ம் ம் ம்
போதும் போதும். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாத்தா. இப்ப அவர் இல்ல. இவர் வந்து அவங்க தாத்தா. இப்ப அவர் இறந்துட்டாரு. இறந்து ஒரு பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கும் போது இறந்தவங்க இவரு. இவரு எங்க மாமனாருடைய அப்பா இவரு. இவங்க வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா வீட்டுக்குள்ள இருந்து போகும்போதே விபூதி வச்சுதான் அனுப்பி விடுவாங்க இவங்க. இவங்க வீட்டு சைட்ல எல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. இப்போ எங்க வீட்டு சைட்லன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாம் வந்து அவங்க அத்தை அக்கா இவங்க எல்லாம் அதே மாதிரி உம் அனுப்பி விட்டாங்க.
அக்கா, அத்தை,
இது வரைக்கும் ஓரளவுக்கு தைரியமா தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்தாங்க பாருங்க கோவில் உள்ள. அப்பத்துல இருந்து தான் பயமா இருந்தது.
பெரிய அண்ணி, இவங்க சின்ன அண்ணி.
ஆமா, இவங்க வந்து சி ஆமா இவங்க பெரிய அக்கா எங்களுக்கு எனக்கு. இவங்க வந்து சின்ன அக்கா. இவங்களுடைய அண்ணிங்க ரெண்டு பேருமே. இவங்க தான் மாமியார்.
இவங்க வந்து அம்மா.
இவங்களுடைய அம்மா இவங்க தான் மாமியார்.
ம்
உம்
பார்த்துக்குங்க.
இவங்க தான் மாமியார். என்னுடைய கல்யாண புடவை பார்த்தீங்களா, இதுதான் என்னுடைய கல்யாண புடவை. Blue colour. எனக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும். ஆனால் ஸ்டார்டிங்ல ப்ளூ கலர்லயே அமைஞ்சிருச்சு பாருங்க.
இதுதான் நார்மல். இது
நார்மலா வச்சு கொடுத்தாங்க.
இதுதான் எங்க பெரியப்பா, பெரிய அப்பா,
இவர் பாத்தீங்கன்னா சிரிப்பா இருப்பாரு. ஒரு வீடியோ நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. எங்க மாமனாருடைய அண்ணா இவர் தான், இவங்க பெரியப்பா. இவங்கெல்லாம் வந்து இவங்க அம்மா இவங்க கூட்டிட்டு வந்தவங்க.
எங்க ஃபேமிலி.
எங்களது வந்து க- கம்மியா ஜனம் வச்சுதான் கல்யாணம் பண்ணோம் இல்லம்மா. அதிகபட்சமே ஒரு நூறு பேருக்குள்ளதான் இருப்பாங்க.
ம் கோயிலில் தான் பண்ணோம்.
இவங்க வீட்டுல ஒரு ஐம்பது பேர், எங்க வீட்டுல ஒரு முப்பது பேர், ஐம்பது பேருக்குள்ளதான் கல்யாணமே நடந்துச்சு. கோவில தான் நடந்துச்சு எங்க கல்யாணம்.
சிம்பிளா. அது எப்படின்னா உடனே முடிவு பண்ணி ஒரு பதினஞ்சு நாள்லயே கல்யாணம் முடிஞ்சு ஒரு அவ்வளோ ஆயிடுச்சா
ஆமா, பதினஞ்சு நாள்ல ஒன்றரை மாசம் கிட்ட டைம் இருந்துச்சு. அப்ப வந்து மண்டபம்லாம் கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. மண்டபம் கிடைக்கலாம் இல்லைங்க, இவங்க எதுவுமே பண்ணவே இல்லை. சும்மா அப்படியே கூட்டி போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க கோவில்ல.
போதும். ம்
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா இது ஒரு பெனிஃபிட், பாத்துக்கோங்க.
பாருங்க.
எப்ப எப்ப கேட்டாலும் அப்ப எனக்கு சின்ன வயசு, சின்ன அப்ப எனக்கு தெரியாது, நான் சின்ன பையனா இருந்தேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லி மழுப்பிடுறாங்க. இப்ப நடக்கிற கல்யாணத்துல பார்த்தா எவ்வளவு ஆசையா இருக்கும் நம்மளுக்கும். பரவாயில்ல, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி முடிஞ்சதே பெரிய விஷயம் இல்ல.
ம் காலி கட்டுற மாதிரி.
இந்த போட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் மாட்டினேன், மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாற்றணும் கர்த்தரு.
இந்த இருக்குல்ல, மாட்டிக்கிட்டே தான் இவங்க உருப்படியா இருக்கிறாரு. உம் மாட்டிக்கிட்டாரா கேளுங்க.
லைசன்ஸ் போட்டாச்சு.
இது சூப்பரா இருக்கும். நானும் சேர்ந்து மாட்டிக்கிட்டேன். நல்லா இருக்கும் அந்த போட்டோ, சூப்பரா இருக்கும். அது கேமராமேன் சூப்பரா எடுத்திருக்காரு. அந்த நம்ம முடிச்சு போடுறது நல்லா இருந்துச்சு.
இந்த இருக்கு பாருங்க.
ஆஹ் சிம்பிளா நடந்தாலும் எங்களது ஒண்ணு ஒண்ணு சூப்பர் சூப்பரா இருக்கும். அதே ஆஹ் அதுதான் சொல்ல வந்தேன்.
இது வந்து மெயின் வந்து கல்யாணம் எங்களுக்கு எங்க நடந்ததுன்னா சொல்லுமா.
முருகன் கோவில்ல தான் எங்க ரெண்டு பேருக்குமே முருகன்னா அவ்வளோ இஷ்டம்.
ம்
அது ஸ்டார்ட்டே பாருங்களேன், எங்க கிட்ட அவர்கிட்ட இருந்தா எங்க வாழ்க்கை ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. உண்மையா சொல்லணும்னா நான் இப்ப சொன்னேன்ல, எங்க கல்யாணம் ரொம்ப சிம்பிளா நடந்தது, சிம்பிளா நடந்தது. மண்டபத்துல நான் நிறைய பேர் கூடி எல்லாமே காஸ்ட்லியா பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம் அமைஞ்சிருக்குமான்னு தெரியல.
ம்
இன்னிய வரைக்குமே நாங்க வந்து எங்க கல்யாண நாள்னா எங்க போவோம்?
முருகர் கோயிலுக்கு தான் போவோம்.
எங்க கல்யாணம் ஆச்சு பாத்தீங்களா? இந்த மாதிரி யாராவது போக முடியுமா? மண்டபத்துல கல்யாணம் ஆனவங்க போக முடியுமா? கல்யாண நாளுக்கு கல்யாண நாளுக்கு மண்டபத்துல போய் செலிப்ரேஷன் பண்ண முடியுமா? முடியாதுல்ல.
ஆ
அந்த விதத்துல எங்களுக்கு குடுப்பினதான் நாங்க எங்க முருகன் கோயிலுக்கு, கல்யாணம் ஆன கோயிலுக்கு போயிட்டு மெமரிஸ் வருஷம்
ஆமா, மாசத்துக்கு ஒரு நாலஞ்சு தடவையாச்சும் அங்கே போய் உட்காந்துட்டு வந்துடுவோம்.
நல்லா இருக்கும். பக்கத்துலயே தானே இருக்கு, அதனால சூப்பரா போயிட்டு வந்துருவோம்.
ம்
முருகன் கோயில்ல தான் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. இந்த கோவில் தான் முடிஞ்சிச்சுல. அந்த கோயில் காமிச்சியாமா? இந்த கல்யாணம் எங்களுக்கு எனக்கு தாலி கட்டும் போது நான் எவ்வளவு கோவமா இருப்பேன் பாருங்க, தெரியுதா? நீ கேட்டிருக்கியாம்மா நான் ஏன் இவ்வளவு கோவமா கோவமானா அந்த அந்த நிறைய பேர் அழுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் எப்படி ஒரு மாதிரி தே யாரையும் தேடிக்கிட்டோம் ஒரு மாதிரி இருக்கல.
ம்
என்னைக்காவது பாத்திருக்கேன்? நானே இன்ன வரைக்கும் உங்ககிட்ட கேட்டது கிடையாது. பாத்திருக்கேன் என்னைக்காச்சும் இந்த மாதிரி இருக்கேன்ட்டு?
ஆமா,
ஏன்
இது உங்க வீட்ல இருந்து யாருமே வரல.
தெரியுமா?
ம்.
அப்ப தெரிஞ்சே க தாலி கட்டிட்டாங்கங்க. எங்க அம்மா இல்ல, யாருமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். வந்திருந்தாங்க. அவங்க வந்து அந்த ஏதோ ஒரு வேலைன்னு வெளியே போயிட்டு இருக்காங்கங்க. என்ன சொல்லணும், நான் அவங்க வெயிட் பண்ணணும் சொல்லணும் இல்லையா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சொல்லணும்.
இன்னி வரைக்கும் எங்க அம்மா எனக்கு சொல்லி காமிச்சிட்டே இருக்காங்க தெரியுமா? இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். என்ன இருந்தாலுமே நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி எல்லாரையும் ஒத்துக்க வச்சுட்டு நம்ம கல்யாணம் பண்றோம். இவங்க அம் இவங்க வீட்டுல எல்லாருமே இருந்தாங்க. எங்க
எனக்கு கட்டினா போதுமே சொல்லிட்டு கட்டிட்டு போட்டு ஓடியாந்துட்டேன். சிம்பிள். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இதுவே இவங்க வீட்டுல யாரும் இல்லைன்னா பண்ணி வச்சிருப்பாங்களா சொல்லுங்க?
அப்பயும் தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா பொண்டாட்டி வேணும்னு சொல்லிட்டு கட்டிட்டு வந்துட்டே இருந்திருப்பேன்.
அது நல்லா பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கங்க, போய் சொல்றாங்க.
லவ்.
இல்ல, ஆனா அது என்னமோ உண்மைதான், ஜாலியா தான் இருந்துச்சு.
ம்.
இதெல்லாம் வந்து கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கல்யாணம் ஆர ஆரம் ஆரம்பிச்சதுல இருந்தே முடியிற வரைக்கும் நாங்க வந்து சிரிச்சிருக்க மாட்டோம். இப்போ ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகும் சிரிக்கிறது. அன்னில் அப்பத்துல இருந்து நாங்க சிரிச்சுட்டே தான் இருந்தோங்க. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு இல்லையா, இன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது போங்கடான்னு.
ம். அதுக்கு தான் நான் தாலி கட்டினது. பார்த்துங்க.
தெரியுதா அது சிரிச்ச வீடியோ?
ஆ தெரியுது. ம். தெரியுதுங்களா? இதுக்கு தான் நான் தாலியே கட்டுனது. ம். ஆ.
செம்ம சிரிப்பு. எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன தெரியுமா சிரிச்சு பேசிட்டே போனோம். அம்மா கல்யாணம் தாலி கட்டிட்டோமா நானு, இவர் மறந்துட்டாங்க பாருங்க மறந்துட்டாங்க பாருங்க, தாலி கட்டிட்டோமா நானு அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. அதை தான் நாங்க சிரிச்சுக்கிட்டே போனோம். அவங்க சொன்னும் போது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போனோம் நாங்க. நல்லா இருக்கும். அந்த மாதிரி எங்களுக்கு மெட்டி பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்காங்க? நீங்களாம் மெட்டி எங்க வச்சு போடுவீங்க?
எல்லாரும் கால்ல தான் போடுவாங்க.
லூசு.
ம்.
அம்மிக்கல் அம்மிக்கல் மேல வச்சு தானே போடுவீங்க. நாங்க பார்த்தீங்களா எங்க வச்சு போட்டிருக்காரு பாருங்க. கேட்டா காலில் போட்டு வராரு.
கோயில்ல வச்சு போட்டுருக்கேன். ம்.
அது அதுதான் தப்பிச்சாரு இவரு. எனக்கு பிடிச்ச அந்த கோயில பண்ணதுனால தப்பிச்சாரு. இவ இது வரைக்கும் அவங்க வீட்டு அம்மா அப்பா அவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இவங்க தான் எங்க அம்மா அப்பா. தாலி கட்டி முடிச்சவங்க தான் வந்தாங்க. எங்க அம்மா எனக்கு மேல உருன்னு இருப்பாங்க பாருங்க. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும். இது எங்க அப்பா, இது எங்க அம்மா. ஆசீர்வாதம் வாங்க போகுது. அவங்களுக்கும் செம்ம கோவம், நான் இல்லாமலே என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண என் பிள்ளைய தாலி கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம். இது மாமனார் போ மூஞ்சி தெரியல, மாமாவுடைய முகம் தெரியல.
எது? ம்.
இவங்களா எங்க சொந்தக்காரங்க தான், பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, சொந்தக்காரங்க அந்த மாதிரி.
இப்ப பக்கத்துல இருக்கவங்க.
இவங்க தான் வந்து எங்களுடைய ஹவுஸ் ஓனர். நாங்க கல்யாணம் ஆன புதுசுல செம்ம ஜாலியா இருக்கோங்க அந்த வீடு.
பழைய இது. ம்.
எங்களுடைய நிறைய மெமோரிஸ் வந்து அந்த வீட்டுல இருக்கு. கஷ்டம் இல்ல சந்தோஷம் எல்லாமே.
ம்.
எங்க ரெண்டு பசங்களுமே அங்கதான் பிறந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ளதான், அந்த வீட்டுல தான் இருக்கும் போது தான் பிறந்தாங்களே. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் எங்களுக்கே தெரியல யார் யாருன்ட்டு. ஆ இவங்கெல்லாம் வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸு.
இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு,
கொஞ்சம் கிட்ட இந்த பிளாக் ஷர்ட்லாம் வந்து இவங்களுடைய சைல்டுஹுட் ஃப்ரெண்டு.
நண்பன்
இன்னி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். வேலைக்கு ஒன்றா தான் போயிட்டு இருக்காங்க. இவங்க இந்த இவங்கெல்லாம் வந்து எங்கள் வீடு வீடு பக்கத்தில் இருக்கவங்க தான்.
இருக்கான் இவன் விஜயகுமார், ராஜேஷ்.
இந்த பையன்லாம் என் கூட படித்த பையன், என் கூட படித்த பையன் இந்த பையன்லாம்.
ம் ஆமாம்.
இந்த புடவை வந்து இவங்க வந்து ரெண்டு சாரி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ரெண்டு சாரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சாரி இருபதாயிரம்,
ஒரு சரி நாற்பதாயிரம்
ஒரு சாரி நாற்பதாயிரம்.
அப்போத்துக்கு போதுங்க. பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
இதையே ஒன்று சொல்லிடுறாங்க, எதுவுமே கேட்க முடியல.
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி
சரி பொழைச்சு போட்டோம். இது பார்த்தீங்களா, இது வந்து என்னுடைய கல்யாணத்து அப்போ கட்டின சாரியா. இது வந்து கொண்டு கூட்டிட்டு வரும்போது ஒரு சாரி கட்டுவாங்களாம் இவங்க. ரெண்டு சாரி எடுக்கிற வழக்கமா இவங்களுக்கு. அந்த மாதிரி எடுக்கிறது எடுத்த சாரி தான் இது. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும், உண்மையாக நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருக்கும். ஆ அப்புறம்
ஆனால் எடுத்து ஓரமாக போட்டு வச்சிருக்கேன்.
இருக்கட்டும். இப்போ நான் எடுத்து கொடுத்துருக்கேன்ல.
எங்களுக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோமா, அதுக்கப்புறம் கஷ்டமாயிருது, வேற ஒன்றும் இல்லை.
ம்
நெக்ஸ்ட்டு
மாமியார் எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
இதில் பாருங்க,
எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சிரிக்கவே மாட்டாங்க, கோவமாக தான் இருந்தாங்க.
ம்
பாவம் எங்கள் அம்மா எவ்வளோ பாவமாக இருக்காங்க பாருங்க. தெரியுதா? கீழே எங்கள் அப்பா பாருங்க, எங்கள் அம்மா. இந்த பக்கம் மாமியார் மாமனார் இல்லை. இதெல்லாம் வந்து எங்கள் சொந்தக்காரங்க. ஆ இதில் பாருங்க, இவங்க பெரிய அண்ணன் ஃபேமிலி, மாமியார் மாமனார் ஃபேமிலி, சின்ன அண்ணன் ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. கீழே இதோ பத்தி இதோ இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து மாமியார் மாமனார் பாருங்க. மாமனார் மாமனார் ரொம்ப பிடிக்கும். பொண்ணு இல்லைல்ல, நல்லா பார்த்துக்குவாரு மாமனார். இவர் இவங்க வந்து பெரிய மூத்தார், இவங்களுடைய பெரிய அண்ணன்.
பெரிய அண்ணன்,
இவர் பெரிய அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, சின்ன அண்ணன் முத்து மாமா,
இவர் சின்ன சின்ன அண்ணன், சின்ன அண்ணி,
சின்ன அண்ணி. கீழே எல்லாம் இருக்கவங்க வந்து அக்காங்க, அத்தைங்க. இவங்கெல்லாம் காட்டலாமான்னு தெரியல,
எல்லாருமே எல்லாரும் இருக்காங்க.
இவங்களாம் இருக்காங்க, அக்காங்க எல்லாம் இருக்காங்களா. சடன் டக்குன்னு முடிஞ்சிரும். ஒரு அஞ்சு பேப்பர் தான், நாங்க பேசுறதுல இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம். பார்த்தீங்களா இது யார்கிட்ட இருந்தா
இவர் தான் எவ்வளவு எவ்வளோண்டு இருக்கான் பாருங்க, ஓனா மாதிரி.
போனா மாதிரி இப்போ இன்னொருத்தர காட்ட போகிறேன்.
சரி சரி, அழகா தான் இருப்பாங்க, ஓனா மாதிரிலாம் இருக்க மாட்டாரு. இவர் வந்து மாமா.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான், எங்க ஆல்பம் முடிஞ்சிருச்சுங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க.
ஆனா அன்னைக்கே காலையிலேயே எங்க வீட்டுல சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு ஏறி நான் எங்க அம்மா கிட்ட கூட சொல்லவே இல்லை. ஏறி இவங்க கொண்டு வந்து வேன்ல உட்காந்துக்கிட்டோம் நாங்க ரெண்டு பேரும். மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல.
எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க.
நாங்க கிளம்பிட்டே இருந்துட்டேன். நான் துணி எடுக்கல, ஒண்ணும் எடுக்கல, நான் மட்டும் கிளம்பிட்டேன், வா போலாம் அப்படின்ட்டு உள்ள உட்காந்துக்கிட்டோம்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் செம்ம ஜாலியா இருந்துச்சு. இவ்வளவுதான் எங்க கல்யாணம் ஆல்பமு. நாங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம். இவங்க வேற அதர் கேஸ்ட்டு, எங்களுது வேற அதர் கேஸ்ட்டு. ரொம்ப பிரச்சனையெல்லாம் தாண்டி தாங்க இல்லை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
இருந்தாலும் சந்தோஷமா வாழ்றோம். அப்போ இவ்வளோ சிம்பிளா எதுவுமே இல்லாம, கடன் கிடன் எதுவுமே இல்லாம ப ஒரு விதத்துல கோவம் இருந்தாலும் ஒரு ஒரு விதத்துல சந்தோஷமா தான் இருக்கு. அப்ப அந்த கடன்லாம் இல்லாம இருக்கவே தான் இன்னைக்கு நாங்க வந்து ஒரு நிலையா இருக்கோம்.
ஒரு இதாக இருக்கும், அவ்வளோதான்.
கண்டிப்பா இருக்கோம்.
ம்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண ஸ்டார்டிங்லலாம் எவ்வளோ அசிங்கங்களை பார்த்துட்டோம் நாங்களும். எவ்வளோ அசிங்கம் இல்லைம்மா.
ம். ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆஹ் ஏன்னா கொஞ்சம் சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சுங்க இல்லையா, அதனால வந்து ரொம்ப அசிங்கம் மாறி பேசுவாங்க, நிறைய இருக்கு. அதெல்லாம் தாண்டி நாங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தெரியல உங்களுக்கு, இதில் பார்க்கும்போது தெரியும் எங்கள் ஏஜ்.
ஏஜ்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல வேணாம், பார்த்துங்க அப்போ எப்படி இருக்கும் ஏஜ் பார்த்துங்க, எவ்வளோ சின்ன பசங்களா இருக்குன்ட்டு. ஆனால் அப்படி இருந்து இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
ஆமா, கஷ்டப்பட்டு இப்ப நல்லாதான் இருக்கும். கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கும்னா அப்படியே மேல போய் நல்லா இல்ல, ஒரு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு நாங்க உம் ரெண்டு பசங்க, என் பாப்பாவும் ஏஜ் அட்டன் பண்ண போட்டோஸ்லாம் வேற இருக்கு.
நல்லா இருக்கும், சந்தோஷம் இருக்கு, அவ்வளோதான். சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் வந்து நாங்க காட்டுறோம்.
காட்டு அதை பார்த்தீங்கன்னா இன்னும் பயந்துருவீங்க ரெண்டு பேரும்.
பாப்பாவும் பெரிய பிள்ளையா இருந்தா பயப்பட மாட்டாங்க, நல்லா இருக்கும். கே இவருக்கு இவ்வளவு பெரிய பொண்ணு இருக்கான்னு நீங்க கேட்பீங்க, அந்த மாதிரி இருப்பாரு. என்ன அண்ணா அண்ணன்னு சொல்லுவாங்களா இவரு ஸ்கூல்ல. சரி, ஓகே friends, இந்த போட்டோஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க.
சரி, okay friends, bye.
எனக்கு பிடிக்கும் தான், ஏன்னா கல்யாண போட்டோ வச்சு அழுதுட்டே இருந்தாலும் பிடிக்கும்.
Okay friends, bye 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 bye.
நல்ல பையன் தான். சரி, okay, bye friends.
ம், பை.